இன்றைய தினம் மத நல்லிணக்க கூட்டமைப்பு சார்பில் Madurai யில் மாபெரும் பேரணி மக்கள் திரள் என்ற அடிப்படையில் குறுகிய காலத்தில் அழைப்பு கொடுக்கப்பட்டது. இந்த மாபெரும் அழைப்பை ஏற்று ஆயிரக்கணக்கான அமைப்புகள், தாய்மார்கள், பெண்கள், அனைத்து தரப்பு மக்கள், மாணவர்கள், வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள், விவசாய பெருங்குடி மக்கள், தொழிலாளர்கள், அனைத்து தரப்பு மக்களும் இங்கே அணிதிரக்கின்ற காட்சியை பார்த்து எப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்கின்ற அடிப்படையில் இன்றைக்கு மிகப்பெரிய இந்த கூட்டம் என்ன காட்டுதுன்னு கேட்டா, Madurai என்னைக்குமே மதுரைக்காரன் தாண்டா அப்படின்றத காட்டுது. Madurai வந்து நல்லிணக்கத்துக்கான ஒரு ஊரு. நாங்க வந்து இஸ்லாமியர், கிறிஸ்துவர், இங்க வேறுபாடே இல்லை, ஜாதிக்கும் இங்க இடம் இல்லை, மதத்துக்கும் இடம் இல்லை. Madurai அப்படின்றது என்றைக்குமே மத நல்லிணக்க பூமின்றதை தான் யாரும் கோட்டை கொடுத்து பிரியாணி கொடுத்து வேன் கொடுத்து இரநூறுவா கொடுத்து கூட்டு வரல. தன்னெழுச்சியாக இன்றைக்கு திரண்டு இருக்கிற கூட்டம் இந்த கூட்டம். அவங்க அன்னைக்கு திரட்டினாங்க பாருங்க கோட்டுக்கு, யார் யாருக்கு கோட்டு கொடுத்து அந்த murugan மலைக்கிட்ட போனீங்க, யார் யாருக்கு இரநூறுவா கொடுத்து கூட்டு போனீங்க, கஞ்சா யாருக்கு கொடுத்து கூட்டு போனீங்கன்னு தெரியும். அந்த கூட்டம் இந்த கூட்டம் இல்லை. அப்ப இந்த கூட்டத்துக்கிட்ட மோதிரம்டா நினைச்சு பார்த்துக்க. amitshah சொல்றாரு குஜராத்ல உட்காந்துக்கிட்டு, நாங்க தொடச்சி எரிஞ்சிருவோம், பீகார் மாதிரி ஒண்ணு தொடச்சி எரிஞ்சிருவோம், எவ்வளவு பெரிய பாதுகாப்பு படையோட வந்தாலும் தன்னெழுச்சியான கூட்டம். இந்த தன்னெழுச்சியான கூட்டத்துல இப்ப விடுதலை புலிகளை வந்து at least two thousand childrens அப்படின்னு ராஜீவ்காந்தி சொன்னார். அவன் வந்து போராடின வந்து புலிகள் எதுக்கு போராடினு கேட்டா ஈழத்துக்காக ஈழத்திற்காக போராடிய கூட்டம். அதனால எதையும் எதிர்பார்க்காம போராடின கூட்டம். அது மாதிரி இந்த கூட்டம் இன்னைக்கு திரண்டிருக்குடா. ஜனநாயகத்தை கட்டுப்பட்டு மத நல்லிணக்கத்தை விரும்புகின்ற, மத நல்லிணக்கத்தை பேணுகின்ற ஒரு கூட்டம் Madurai. இங்க வந்து வெளியூருக்காரங்களாம் திரட்டிட்டு வந்து யாரோ காடேஸ்வரன், இந்த எச் ராஜா ஒரு திருட்டு பையன், பீகார்ல இருந்து இங்க பிழைக்க வந்த நாய், இதெல்லாம் வந்து நாங்க Madurai யை வந்து நாங்க அயோத்தி ஆக்கிடுவோம். ஒரு பட்டு எலும்பு என்னன்னு எலும்பு அங்க ஏற்கனவே சிக்கந்தர் வச்சிருக்கான் தர்கா. இந்த மாதிரி வந்துட்டு போற பேருக்கு அங்க ஒரு தர்கா இன்னொரு ஏற்படுத்தணும்.
அமைதி பேரணின்னு சொல்லிட்டு இப்படி பேசலாமா?
இது அமைதி பேரணி தான். நீ அமளி கடவை ஆக்கணும் நினைச்சா விடுவோமா? நாங்க அமைதியா தான் இருக்கோம். அமைதியா இருக்கிறோம் சீண்டி பார்த்தா எப்படி விடுவோம்? விடவே மாட்டோம். அதாவது அமைதி தான், ஜனநாயகத்தை கட்டுப்படுறோம்.
அரசியல் அமைப்பு சட்டம், அம்பேத்கர் சட்டத்துக்கு கட்டுப்பட்டு ஜனநாயக முறைப்படி Madurai யில் வாழ நினைக்கிறேன். நீ அயோத்தி ஆக்கிருவோம், பாபர் மசூதியை இடிச்சவனை விட்டுட்டேன், இங்க ஒரு பேர் தப்பிக்க முடியாது. கூலிப்பட்டான ஓடுனா பாருங்க, போலீஸ் பிடிச்சுன்னு ஓடுறான் பாருங்க. அன்னைக்கு போலீஸ் விரட்டி பிடிச்சிட்டு ஓடுறான், அவன் தான் ஆளு. இந்த கூட்டம் ராணுவத்தை கண்டு இந்த கூட்டம் மிரளுமா? ராணுவமே வரட்டும், amitshah கூட்டுவோம், ராணுவத்து ஓ உள்துறையை கூட்டுவா. நம்ம நீதியரசர் gr swaminathan amitshah வை பூச்சாண்டி காட்டுற மாதிரி உள்துறைக்கு நோட்டீஸ் அனுப்புறாரு. நீங்க யார் அனுப்பிச்சு என்ன பண்ண முடியும்? மக்கள் தான். ஜனநாயகத்துல மக்கள், by the people, of the people, for the people. மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதான், இந்த மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதான் நடக்கும். இந்த மக்கள் நூற்றாண்டு காலமாக அங்கே thiruparankundram மலையில என்ன நீங்க எந்த இடத்துல ஏத்துறீங்களோ அந்த ஏத்துறதுல யாரும் தடை இல்லை. அண்ணன் தம்பியா வாழ்றான். நீ புதுசா ஒரு இடத்துல ஏத்தணும்னு சொல்லி சனாதன கூட்டம், சங்கி கூட்டம் இங்கே வம்புழுக்க நினைத்தால் நாங்கள் நிச்சயமாக சொல்றோம், நாங்க அமைதியை காக்கிறோம். எங்க எல்லாரும் சார்பா தமிழ்நாடு முதலமைச்சர், திராவிட மாடு முதலமைச்சர் தெளிவா சொல்லிட்டாரு, Madurai மக்கள் எப்பயுமே அமைதியை விரும்புறவங்க, வளர்ச்சியை விரும்புறவங்க. நீ வந்து அமைதிக்கு வளர்ச்சிக்கு பங்கு விளைவித்தால் பொடனில் அடிச்சு வரட்டுவான்னு ஒரு முதலமைச்சர் இந்தியாவில எந்த முதலமைச்சரா சொல்ல முடியுமா? அப்பேற்பட்ட முதலமைச்சருக்கு சொல்லியிருக்காரு. அந்த ஆட்சியை நாங்க பாதுகாக்கணும்னு விரும்புறோம், சட்ட ஒழுங்கை பாதுகாக்கணும்னு விரும்புறோம். அதனால சங்கி கூட்டம் வாழை ஒடிச்சுக்க, வாழை எங்கேயாவது பொத்தி வச்சுக்க, இல்லாட்டி உடச்சி எரிஞ்சிருவோம். எச்சரிக்கை.
இந்த அமைதி பேரணி என்பது வந்து உண்மையிலேயே மத நல்லிணக்கத்துக்காகவா இல்ல நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்தா?
நாங்க மத நல்லிணக்கத்தை விரும்புறோம், நீதிமன்ற தீர்ப்பை நீதிமன்றம் மூலியமா பாத்துக்கிடுவோம். அதனால மக்கள் மன்றம் என்ன விரும்புதாதான் நீதிமன்ற தீர்ப்பா இருக்கணும். மக்கள் மன்றத்துக்கு எதிராக நீதிமன்ற தீர்ப்பு இருக்கக்கூடாது. லட்சோப லட்சம் மக்கள் விரும்புகின்ற தீர்ப்பு தர்கா அமைதியா இருக்கட்டும், சர்ச்சில் அமைதியா அவங்க வேலையை பார்க்கட்டும், பகுத்தறிவாள் எங்க வேலையை பார்ப்போம், murugan பக்தர்கள் அவங்க வேலையை பார்க்கட்டும். நீங்க யாரு? நீ யார் வந்து இங்க வந்துகிட்டு புதுசா வந்து காரியத்தனம் பண்றது? murugan மலைக்கு நீ யாரா காரியத்தனம் பண்றது? நீ எங்க இருந்த எந்த ஒரு காரியம் நீ யார் காரியத்தனம் பண்ற? அதனால இங்கே மக் இன்னைக்கு விரும்புறது மத நல்லிணக்கத்தை அடையாளமாக காட்டுறதுக்காக இந்த பேரணி. மத நல்லிணக்கத்தை பேணுவோம்.
எங்கள் நாடு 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 தமிழ்நாடு எங்கள் நாடு தமிழ்நாடு எங்கள் நாடு எங்கள் நாடு எங்கள் நாடு எங்கள் நாடு எங்கள் நாடு தமிழ்நாடு எங்கள் நாடு தமிழ்நாடு எங்கள் நாடு. ஓடிப்போ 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 தமிழ்நாட்டே ஓடிப்போ சங்கி கூட்டமே ஓடிப்போ சங்கி கூட்டமே ஓடிப்போ. rss கும்பலே, rss கும்பலே, மத வெறி கும்பலே, மத வெறி கும்பலே, ஓடிப்போ ஓடிப்போ ஓடிப்போ.
வாழ்க வாழ்க வாழ்கவே. தந்தை பெரியார் வாழ்கவே. தந்தை பெரியார் வாழ்கவே. அனுமதியோ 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 அனுமதியோ. மத கலவரத்தை தூண்டுகின்ற மத கலவரத்தை தூண்டுகின்ற பாஜக கும்பலே பாஜக கும்பலே R S S கும்பலே R S S கும்பலே Madurai மண்ணில் அனுமதியோ Madurai மண்ணில் அனுமதியோ. சிக்கந்தரும் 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 murugan உம் murugan உம் murugan உம் murugan உம் ஒன்றிணைந்த தமிழ்நாடு ஒன்றிணைந்த தமிழ்நாடு. இது எங்கள் தமிழ்நாடு இது எங்கள் தமிழ்நாடு. பெரியாரும் வள்ளலாரும் பெரியாரும் வள்ளலாரும் பெரியாரும் வள்ளலாரும் பெரியாரும் வள்ளலாரும் பண்படுத்திய தமிழ்நாடு பயன்படுத்திய தமிழ்நாடு. என்றுமே பேசாத Madurai யின் வளர்ச்சிக்கு
ஒயிடு ஒயிடு வாங்க.
என்றுமே பேசாத மத வெறி கூட்டம் ஒண்ணு Madurai யை சுத்துது. எச்சரிக்கை எச்சரிக்கை மத Madurai மக்களை எச்சரிக்கை. மத வெறி கூட்டம் ஒண்ணு Madurai யில சுத்துது.
ஆ போ.
Madurai மக்களை
பாதுகாப்போம், தமிழ்நாட்டை பாதுகாப்போம், தமிழ்நாட்டை பாதுகாப்போம்.
தமிழ்நாட்டை பாதுகாப்போம், தமிழ்நாட்டை பாதுகாப்போம்.
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்.
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்.
மக்களின் ஒற்றுமை மரபினை, சமத்துவ மரபினை, சகோதரத்துவ மரபினை, சமத்துவ மரபினை, சகோதரத்துவ மரபினை.
மக்களின் ஒற்றுமை மரபினை, சமத்துவ மரபினை, சமத்துவ மரபினை, சமத்துவ மரபினை, சமத்துவ மரபினை.
amitshah வெறி எனக்கு,
amitshah வெறியனுக்கு அடிபடியோ அடிபடியோ.
அடிபடியோ அடிபடியோ இடமில்லை இடமில்லை
இடமில்லை இடமில்லை.
மத வெறி கூட்டத்துக்கு Madurai மண்ணில் இடமில்லை,
மத வெறி கூட்டத்துக்கு Madurai மண்ணில் இடமில்லை.